பாத்தியா
வெக்கமான சூடு சொர்ணம் இல்லாம வித்து தொடுற மண்ணா
யாரா?
சொல்றாரு என்ன வில் விடுற மண்ணா.
நான் வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன். நானா
ஆமா, பெண்காக வந்த சூடு சொர்ணம் நல்ல பிள்ளைக்கு போனா வெக்க இல்லாம போலாம்.
சக்கரவர்த்தியார் என்னை பற்றி பெருமையாக உரைத்தார்.
ஆ ஆ விருப்பப்படியே நாங்கள் இருவர் ஒருவரும் வேற சங்கதி என்ன?
அவர் சொன்ன வார்த்தை அப்படியா?
வெக்கத்துட்டு வெக்கத்துட்டு மானத்துட்டு
பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்லப்பா, பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல.
ஆ ஆ ஆ
டேய், இந்த பெண்ணே வேணாம்.
இதே உங்க வீட்டில் கர்மாந்திரம் இருக்கு, பாசி போட்டுக்கிறேன் நான்.
டேய் டேய் சீ தரித்திரம் முடிச்சவனே, என்ன வார்த்தை நீ பேசுறப்பா?
தோ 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 ஆ ஆ ஆ ஆ
எப்பா டேய், இவங்க இவங்க கிரகத்துல பெண்ணை எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
மரியாதையாக போயிடலான்ற நான்.
போயிடலாமா?
ஆ
டேய், பெண்ணு எடுக்காம போனா எப்படி நல்லா இருக்குமாப்பா? ஏன்பா உனக்கு தெரிஞ்ச இடம் என்னன்னு சொல்லாப்பா.
அவர் வருஷம் எங்கள் வீட்டில் இருக்குது,
வேலையை வேணாம், வேலையை வேணாம், வேலையை வேணாம்.
ம்,
சகரம்
ஏரில் மாணிக்கம் பொண்ணுக்குது.
ஏய், எல்லாம் மாணிக்கம் போனா ஓனர் துரியர் மகாராஜாவுக்கு
துரியோதனுக்கு எல்லாம் பொண்ணாப்பா கடத்தியாப்பா?
சீர்வரிசை ரெண்டே ரெண்டு தான் கொடுப்பாங்க.
என்னது
ஊது போல ஒரு கட்டா பேரு.
ஊது போலாமா ஒரு கேட்ட பாரியா சொல்றான் பாரியா.
பின்ன ஈரல முட்டை என்ன கையை கொடுப்பாங்க?
டேய், நேத்துக்கு அதை எடுத்து போறாங்க. டேய் டேய், நேத்துக்கு எடுத்து போறாங்க அதை.
ஆ ஈரல முட்டில் என்ன கொடுப்பாங்க? ஆனால் நம்ம வீட்டுக்கு எலி கடிக்க பஞ்சு வர தெரியுமா?
ஐயோ, நேத்துக்கு எடுத்து போறாங்க அத.
ஆ
எல்லாம் மகனுக்கு
ஏன்னா அவர் போய் துரியோதன மகாராஜா அந்த எலியை எடுத்துட்டு ஊது போல
ஐயோ, டேய் டேய், சீ
ஊதுவாரு. உங்க வீட்டு அம்மா கடப்பார பக்கத்துல குத்தி மேல தூக்குவாங்க இந்த அம்மா.
அப்பா இது டேய்,
உன்னை என்னடா பண்றது?
ஊது பலவன் கெட்ட பாரியம். சீ தரித்திரம் முடிச்சவனே.
ஏய் தம்பி, ஏய் நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொன்னேன்?
அண்ணா நான் ஒன்று பண்ணலாம்
அவரை பற்றி புகழ்ந்து வேட்கையுடன் பெண் கேட்க வந்த வீர வில்வித்திர மன்னா, உங்கள் விருப்பப்படியே நாங்கள் ஒருப்பட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். நீ வெக்கம் இல்லாமல் சொன்னா?
இருவரும்.
அண்ணா. அதானி ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆளக்கூடியவர் பெரிய ராஜா துரியோதன மகாராஜா.
ஆமா
அவர் நினைச்சா எத்தனையோ பணக்காரர்கிட்ட பெண்ணு கட்டலாம்.
ஆமா.
ம் ஆ
ஆனா அப்பேற்பட்ட பணக்காரரு
ஆ
ஆ
அவருடைய சித்தப்பா இப்பேற்பட்ட வயதானவர் அந்த பணக்கார வீட்டை விட்டு இந்த ஏழை குடியை தேடி வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு
ஆ ஆ ம் ஆமா ம்
அடு அடு ஆ ஆ.
இனத்தை விட்டு பெண்ணுக்கு வந்தீங்களே,
ஆமா
ஆ
என்ன உள்ளம்,
ஆமா
ஆ ஐயோ ஐயோ,
என்ன மனசு, என்ன எண்ணம்?
ஆமா.
உனக்கும் ஊருக்கு ஊருக்கு பையனு கோயில் கட்டுறாங்க பாரு, மாற்றி மாற்றி பேசிக்கின்னு.
ஏய் என்னடா
டேய், பகவான் உரைத்தார்.
பாரு பாரியா பெருமையா?
ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ
அது எப்படிங்க சொல்லுங்க நீங்க. டேய், சக்கரவர்த்தியார் என்ன சொன்னார்?
ஆ என்ன சொல்ற சொல்லு.
தாட்கடால் துரியோதனைக்கு தங்கள் தங்கையை தந்துட்டோம் என்று உரைக்கிறார்.
ஆ ஆ அவரு என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றாரு?
மாத்தான்றாரு.
இல்லை சம்மதமே
இல்லை சம்மந்தம்னா இல்லை பெண் இல்லை உனக்கு, உங்க பிள்ளை கிடையாது அப்படின்றாரு.
கிடையாது. நான் சொன்னாங்க. யோ,
என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். என்ன என்ன சம்மதி?
எப்போ நீங்க வந்து பெண் இல்லைன்னு சொல்றீங்க? நாங்க இல்லையா?
ஐயா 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 வீமராஜா சம்மதி, ஏ சம்மதி,
போயா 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 என்னய்யா
ஓ சாமூஜே, ஓ சாமூஜே,
ஐயா சம்மதி,
ஏய்
போயா போயா.
ஓ சாமூஜே,
ஏய் சம்மந்திப்பா.
அவ கூப்பிடுறான், அவன் பேர் வைக்கிறான், சாவு மூஞ்சி சாவு மூஞ்சி.
மகட்ட மகட்ட சம்மந்தி,
நீ தானே சொன்ன சா சாமூஜி. ஆ எனக்கு தெரியாது, எனக்கு மொட்டை ஆகுங்க.
ஏன்பா அவர் கோச்சு போறாரு?
ஆ
எங்க சம்மந்திக்கு வாங்க.
இல்ல சம்மதி எப்படி சொல்றீங்க? ஏய் ஏய் எங்கடா ரதம்?
இங்க வாங்க. சரி இப்போ
ரதம் எங்க?
குதிரை பில்லுமே போய்க்குது,
ஆ
சரி இப்போ எதுக்காக வந்துக்கிறீங்க?
கொஞ்ச நேரம் ஆகும் வரத்துக்கு.
பெண் கேட்டு தானே வந்திருக்க ஐயா.
பெண் கேட்டு என்ன கேட்குறீங்க?
ஒப்புதாமலம்.
தாமரை வாங்கிட்டு போறீங்க.
ம்
தாமரை வாங்கி போன பிறகு வேறு யாராக பெண் கேட்டு தாமரை கேட்டா கொடுக்குறதா இல்லைன்றதா?
ம் ம் இல்லைன்னு தான் சொல்லலாம்.
அதான் இல்லை, எதா இல்லை, இதான் இல்லை.
அதான் மொத்தமா இல்லை,
சரி, என்ன மொத்தமா இல்லை? நீங்க
ஏய்யா வேற யாருன்னா வந்து பெண் கேட்டா அவர்களுக்கு இல்லை.
அதான் இல்லை, இதான் இல்லை, இதான் இல்லை.
இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்
கண்ணியமா
என் தம்பி
கண்ணியமாய் கல்யாணத்தை நடத்தணும்
நடத்தணும்.
பெருமையா சொல்றீங்க?
சொல்லிங்க.
எம் தங்கை போல கல்யாணம் இந்த உலகத்தை எந்த ராஜாவும் பண்ணக்கூடாது.
கல்யாணம் நடக்கணும் நீங்க சொல்றீங்க.
அப்படிதான் செய்வேன்.
துரியன் காரியத்தை போய் பாருங்க. அவர் ஏன் சொல்றாரு?
இல்லை, அது துரியன் காரியத்தை போய் பாரு, அந்த கண்டு தேவர்கள் கை கொட்டி கத்திர விண்டு மதி தேருன்றார்.
ஐயா கல்யாணத்தை பார்த்து கை தட்டி சிரிப்பாங்க. ஏம்பா
கை தட்டி கை தட்டி சிரிக்கிற கல்யாணம் தானா, சிந்திக்கிற கல்யாணம் இல்லையா?
எங்க
என்ன அது?
அவர் சொன்னார்.
டேய் கண்ணா,
மன்னா என்னண்ணா
வீண் வார்த்தை பேசாத, அண்ணன் தம்பி விரோதத்தை வச்சுக்காது.
என்னன்னு அப்படியே மனுஷன் கவுந்துடுறான்.
ஒழுங்கு முறையா சொல்றேன்டா. தங்கைக்கு கல்யாணம் பண்ண எண்ணம் இருக்குதா இல்லையா உனக்கு?
பண்ணு நினைக்கிறேன் இல்லைன்றியா?
இந்த அண்ணனுக்கு மரியாதை கொடுக்க போறியா இல்லையா?
கொடுக்கணும் இல்லைண்ணா.
என்ன அவமதிக்கிற நீ? டேய் துரியோதன மகாராஜா கல்யாணம் பண்ணுமா காரியம் பண்ணுமா?
இப்படியே பேசிக்கின்னு இருங்க, என்ன இப்படியே பேசுங்க.
ம் என்னடா?
என் தங்கச்சி ஒன்று வச்சிருந்தேன்னா அது என்ன
ம்
நீ வச்சிருந்தியா?
பண்ண, ஆ என் தங்கையை வளர்த்துருந்தேன், ஆ வளர்த்து வச்சிருந்தேன்.
வளர்த்து வச்சிருந்த
ம்
அது நாலாவது நாள் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை வரட்டணும், நல்ல மாப்பிள்ளை வரட்டணும், பாதுகாப்பாக வளர்த்துருந்தேன்.
ம் ஆ
கரும்பு தோட்டத்துக்கு இல்லைன்னு வச்சிருந்தேன் காவல் சாப்பாடு எனக்கு தான் ஆசையாக கொண்டாந்து பார்த்தா கட்சியில் நவுத்தி போட்டான் ஏறல.
ம்
அதை மாதிரி நம்ம தங்கச்சி சுபத்ராமா யாரும் நவுத்தி போக போகுது
டேய் சீ டேய் காவல்காரா ஒதுங்கி.
ஏய் உன் தங்கை போல இல்லை என் தங்கை.
பார்ப்போம்.
ஏய்யா அப்படி சொன்ன?
ஐயா துரியா, ஐயா விக்ரமராஜா, இப்ப தாமரை வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க.
ம் ம் ஏன் துரியன் காரியம் போய் பாரு சொல்றீங்க? ஆமா,
உங்களை யாராயிரம் பெரியவார் பார்த்து ஐயா விக்ரமராஜா எங்க போய் வரீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
ஒரு காரியத்தமா போய் வரேன்னு சொல்லிக்கிட்டே போனீதா.
அதை தாங்க சொன்னேன்.
சரி எங்கயா பத்து ரூபா கொடுப்பா, தாமரம் கொடுப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஏற்பாடெல்லாம் செய்யணும். என்ன இப்படி வெறுமனை இருக்கீங்களா? நேரம் ஆகுதே.
வாங்க.
ம்.
ஏ தம்பி, தாம விடுமா?
அண்ணா.